Hey all, welcome to Riya Talks. இன்றைக்கி ஒரு குட்டி கதையோட தாங்க வந்திருக்கேன். அந்த கதையில் வர ட்விஸ்ட்டை மட்டும் பாருங்கள். இது நிஜமாகவே நடந்த ஒரு சம்பவம் தாங்க. ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்மில் ஒரு வயசான அம்மா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பிளாட்ஃபார்மில் போர்ட்டர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து லாஸ்ட் ரயில் போனதுக்கப்புறமா எந்த கஸ்டமருமே இல்லாதனால வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காரு. அப்போ அந்த பிளாட்ஃபார்ம் பெஞ்சில் இருக்கிற இந்த வயசான அம்மாவை பார்க்குறாரு. வந்து என்னம்மா நீங்கள் எந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு நான் டெல்லிக்கு போகணும், என் பையனை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் எந்த வண்டியுமே இல்லைம்மா, கடைசி ரயிலும் இப்போ தான் கொஞ்ச நேரம் முன்னாடி தான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அந்த லேடிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப கவலையோடு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த போர்ட்டர் என்ன நினச்சாரோ அவர் என்ன பண்ணார், சரி வயசானவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பயணிகளோட அறைக்கு வந்து அவங்கள அழைச்சிட்டு போகிறாரு. அங்கேயே வந்து இன்றைக்கி நைட்டை வந்து கழிச்சிருங்க, காலையில் வர ட்ரெயினில் வந்து நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி உங்கள் பையன் எங்கே இருக்கிறாரு, என்ன செய்கிறாரு அப்படின்னு அந்த போர்ட்டர் வந்து கேட்குறாரு. அதுக்கு அந்த பெண்மணி சொல்கிறாங்க, என் பையன் வந்து ரயில்வே துறையில் தான் வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரிம்மா அவர் பேரை சொல்லுங்கள், அவர் எப்படியாவது காண்டாக்ட் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அந்த பெண்மணியும் அந்த பேரை சொல்கிறாங்க. என்னுடைய பையனோட பேர் லால், எல்லாருமே அவனை லால் பகதூர் சாஸ்திரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது திரு லால் பகதூர் சாஸ்திரி அப்படிங்கிறவர் தான் ரயில்வே மினிஸ்டராக இருந்தார். மொத்த ஸ்டேஷனும் புரளுது. எல்லாருமே சேர்ந்து அவரை பத்திரமா டெல்லிக்கு அனுப்பியும் வைக்கிறாங்க. இதை பார்த்ததுமே அந்த லேடிக்கு எதுவுமே விளங்கலைங்க. அப்புறம் அவங்க போய் அங்கே இறங்குனதுமே அவங்க பையனை பார்த்து கேட்குற ஃபஸ்ட்டு கேள்வி, நீ ரயில்வேல என்ன வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் ஒரு சின்ன எளிய வேலை தாம்மா பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எப்பேற்பட்ட மகான்கள்லாம் நம்ம நாட்டில் இருந்திருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு எளிமையான அரசியல்வாதின்னு சொல்ல முடியுமா? எல்லாருக்கும் பின்னாடி ஏதாவது ஒரு ஸ்டோரி இருந்திருக்கும். இந்த மாதிரி மகான்கள்லாம் நம்ம நாட்டை ஆண்டு இருக்காங்க. இந்த மாதிரி பொதுமக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அரசியலுக்கு வர ஜனங்க இருந்தால் நம்மளுமே ரொம்ப ஹாப்பியாக தான் இருப்போம் இல்லை? Thanks for வாட்சிங். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே ஒரு லைக்கும் போட்டுருங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸை இனிமேல் வர டைமில் சொல்ல போகிறேன். Thanks.